பஞ்சதந்திர கதைகள் குகையுடன் பேசிய நரி காட்டில் கரன் என்ற சிங்கம் வாழ்ந்து வந்தது ஒரு நாள் இறை தேடி காட்டின் பல பகுதிகளிலும் அலைந்து திரிந்தோம் அதற்கு ஒரு சிறிய இறை கூட கிடைக்கவில்லை வழியில் ஒரு பெரிய குகையை கண்டது உடனே சிங்கத்திற்கு ஒரு யோசனை பேசாமல் நாம் இந்த குகைக்குள் ஒளிந்து கொண்டால் இந்த குகையில் இருக்கும் விலங்குகள் திரும்பி வரும் போது பிடித்து உண்டு விடலாம் என்று நினைத்தது குகைக்குள் சென்று படுத்துக் கொண்டது அந்த குகையில் சித்தன் என்கிற ஒரு புத்திசாலியான நரி வசித்து வந்தது அது குகைக்கு திரும்பி வந்து தன் குகைக்குள் நுழைய நினைத்த போது தடங்கள் இருப்பதனை பார்த்தது குகைக்கு சிங்கம் ஒன்று வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டது ஆனால் நினைக்க ஒரு சந்தேகம் சிங்கம் உள்ளே இருக்கிறதா அல்லது சென்றுவிட்டதா சந்தேகத்தை தெரிந்து கொள்வதற்காக குகைக்கு வெளியே நின்று கொண்ட நரி ஏ குகையே ஏ குகையே என்று அழைத்தது சிங்கம் எழுந்தது வெளியே ஒரு நரி இருப்பதனை அறிந்து கொண்டது சிங்கம் அது யாரிடம் பேசுகிறது என்று கவனித்தது நரி மீண்டும் ஏ குகையே ஏன் மனதமாக இருக்கிறாய் என்றது சிங்கத்திற்கு ஒன்றும் புரியவில்லை ஏன் இந்த நரி குகையிடம் பேசுகிறது என்று யோசித்தது நரி குகையே என் மீது ஏதும் கோபமா நீ தினமும் என்னிடம் பேசுவாயே இன்று ஏன் என்னுடன் பேசாமல் அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்டது அப்போதுதான் சிங்கத்திற்கு புரிந்தது அதான் இந்த குகை தினமும் நரியுடன் பேசக்கூடியது போலும் ஆனால் இன்று ஏனோ இது பேசவில்லை என்று நினைத்தது நரி ஏ குகையே நீ பேசிய பின்னர்தானே நான் உள்ளே வருவேன் இன்று நீ பேசாமல் இருந்தால் நான் எப்படி உள்ளே வருவேன் என்றது சிங்கம் பதறி போனது அதだ குகை பேசினால்தான் நரி குகைக்குள் வருமாமே நரி குகைக்குள் வராவிட்டால் நமக்கு இரை கிடைக்காதே என்று நினைத்த சிங்கம் குகை போல பேசினான் அந்த நரி குகைக்குள் வந்துவிடும் நாமும் அதை அடித்து சாப்பிட்டு விடலாம் என்று நினைத்து நான் வேறு இருந்ததால் உன்னிடம் பேசவில்லை தவறாக நினைக்காதே உள்ளே வா என்று குகை பேசுவது போல பேசிய குரல் எழுப்பியது அவ்வளவுதான் குகைக்குள் இருந்து சிங்கத்தின் குரல் வெளிவந்ததும் சுதாரித்துக் கொண்ட நரி தப்பித்தோம் பிழைத்தோம் என தலை திரிக்க ஓடி போனதையும் நீதி முன்போ ஆலோசித்து செய்ய வேண்டும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்க வேண்டுமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பக்கத்துல இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற கதைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்